மீனராசி பொதுவாவே அமைதியான குணம் கொண்டவங்க. எவ்வளவுதான் தலைக்கு மேல போகக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பின்னாடி நம்ம இப்ப அவசரப்பட்டுட்டோம்னாக்க அதனால நமக்கு பாதிப்பு இப்பைக்கு மட்டும் இல்ல, பின்னாடியும் நடக்குங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. தன்னுடைய கோபதாபங்களை உணர்ச்சி வசப்படாம கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுல கெட்டிக்காரங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்டங்களையும் அந்த அளவுக்கு மறைப்பாங்க. கடுமையான உழைப்பாளிங்க. தான் ஒரு முயற்சி எடுத்துட்டோம்னா அதை நேர்மையான வழியில அணுகக்கூடியவங்க. அந்த நேர்மை உண்மை மட்டும்தான் என்னைக்கு நம்மளை காப்பாத்தும், மத்தது எல்லாமே சும்மா அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. எல்லாருக்கும் உதவியா இருப்பாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. குடும்பத்துடைய எல்லாருடைய தேவைகளையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கிறவங்க. தாங்கிட்ட பணம் இருந்தாலும் இல்லைனாலும் சரி ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க. தன்னுடைய தேவைகளை தாண்டி தன்னுடைய குடும்பத்துடைய தேவைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீனராசி தலைப்பு பார்த்திருப்பீங்க. நம் கஷ்ட காலம் வரும்போது இது என்னடா நம்மளுடைய முடிவை யாரோ எடுக்கிறாங்களே, தெய்வம் எடுத்த முடிவோ அப்படின்லாம் கூட யோசிப்போம். ஆமாங்க, நீ நினைச்சது உண்மைதான். சில கிரகங்களுடைய மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலையை கொஞ்சமாவது நல்ல விதத்துல மாத்தணும்னு தெய்வம் எடுத்த முடிவா ஒரு விஷயம் வரப்போகுது. அது சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதியில இருந்து உங்களுடைய நிலையில மாற்றம் வரப்போகுது. ஆனா தப்பி தவறியும் மீனராசிக்காக ஒரு விஷயத்தை மட்டும் எப்பயும் செஞ்சிடாதீங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை கும்ப ராசியிலிருந்து உங்க ராசிக்கு தான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு இல்லையா? சனி பகவானுடைய பெயரை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு அச்ச உணர்வு வந்துருது. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே கெட்டதை மட்டுமே செய்யற மாதிரி. சொல்ல போனா இவரை மாதிரி நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் தகுந்த மாதிரி பலன் கொடுக்கறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாரு. அதனாலதான் நவகிரகங்களும் இவருக்கு மட்டும் ஈஸ்வரன் பட்டம் இருக்கு இல்லையா? இவர் வந்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு மீனராசியில தான் பயணிக்க போறாரு. மீனராசிங்கிறது குருவுடைய வீடு. அதாவது கிட்டத்தட்ட 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் மீனராசியில தான் இருக்க போறார். பொதுவாவே ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறது இவர் தான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம்னாக்க இவர்தான். 12 ராசியிலே எந்த ராசியில சனி பகவான் பெயர்ந்தாலும் சரிங்க, அதுக்கு முந்தைய ராசியும் சரி அதற்கு பிந்தைய ராசிகளும் சரி அதிக அளவு பாதிப்புக்கு உள்ளாகும். நீதி, நேர்ம, தர்மம் எல்லாத்துக்கும் உதாரணமான கிரகம்னாக்க இவர்தான். நல்லது கெட்டது ரெண்டுத்துடைய தாக்கமும் அதிக அளவு கொடுக்கறதும் இவர்தான். நல்லது பண்ணாலையும் அதிகமா கொடுப்பாரு, கெட்டது பண்ணாலும் அதிகமா பண்ணுவாரு. இதனாலதான் நம்ம எல்லாருக்கும் வந்து பயம் வந்துடுது. இவரை பொறுத்தவரைக்கும் அந்த மார்ச் மாதத்துல மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த விஷயங்கள்ல மீனராசிக்கு நல்லது நடக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல மீனராசி கவனமா இருக்கணும் பார்க்கலாமா? மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் நல்லவைகள் அதிகமா நடக்க போகுது, பயமே வேணாம். ஜென்ம சனியாகவே இருந்தாலும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. உங்களுடைய ராசிநாதன் வலுவா இருக்காரு.
பரிவர்த்தனையாக இருக்கிறார். 9ஆம் இடத்த அதிபதியோட தொடர்புல இருக்கிறார். அதாவது 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல இருக்கக்கூடியவரோட தொடர்புல இருக்கிறதுங்கிறது தொழில் அமைப்புகள்ல சிக்கலை ஏற்படாத அமைப்பாக இருக்குதுங்க. மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்க சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. குறிப்பா பண போக்குவரத்து உண்டாக போகுது. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்குது. 50 வயதுக்கு மேல இருக்கிற மீனராசிகளுக்கெல்லாம் பெரிய அளவிலான பாதிப்பு சுத்தமா இருக்காது. இதுவே 20-30 வயதுல இருக்கக்கூடியவங்க அப்படின்னாக்க நீங்க பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. கல்வியில கொஞ்சம் தடை ஏற்படுங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் நல்லா இருக்கும். வேலையில மன அழுத்தம் கொஞ்சம் அப்பப்போ வந்து போகும். நைட் டியூட்டி பாக்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பெத்தவங்க கிட்ட கொஞ்சம் அப்ப பிரச்சனை வந்து மறையும். பெத்தவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்ப என்னங்க பண்றது, இப்படி கொஞ்சம் வந்துட்டு எனக்கு சஞ்சலப்படுத்துற மாதிரி இருக்கே, ஆல்ரெடி நான் ரொம்ப வந்துட்டு வருத்தத்துல இருக்கேன்னு கேட்பீங்க இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், திட்டமிட்டு செயல்படுங்க. நமக்கு தெரிஞ்சிருச்சு ஜென்ம சனி, சோ சனீஸ்வர பகவான் நமக்கு வந்து சோதனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கணும். குடும்பத்திலயும் வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சுக்காம நடந்துப்பாங்க. சொந்தக்காரங்களும் உங்களுக்கு ஏமாத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. நண்பர்களே உங்களை வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு மாதிரி என்னடா இது வாழ்க்கை போடா அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். சோம்பல் அதிகமாகும். ஆனா இது எல்லாத்தையும் மாத்தக்கூடிய வகையில சுறுசுறுப்பா நீங்க இருக்க பழகணும். அதாவது சனி பெயர்ச்சி பார்த்தோம்னாக்கா திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி 29/3/2025 அன்னைக்கு நடக்க போகுது. அதே சமயம் வாக்கிய பஞ்சாங்கத்தை போய் பார்த்தோம்னாக்கா அது அடுத்த வருஷம் 2026 6/3/2026 தான் நடக்க போகுது. இப்ப திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியே நமக்கு வந்துட்டு பலன்கள் தொடங்குங்க. அப்படி பாக்குறப்போ இந்த பெயர்ச்சிங்கிறது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசியில இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு. அங்க வரக்கூடிய சனி பகவான் அடுத்த 2.5 வருஷம் அங்க இருப்பாருன்னு நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா? அதோட இவரை தொடர்ந்து முக்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானுடைய மாற்றமும் ராகு கேதுடைய மாற்றமும் நடக்க போகுது. இந்த ராகுவும் கேதுவும் சனி பகவானுக்கு அடுத்தபடியே நம்மளை பயமுறுத்தக்கூடியவங்க. நிழல் கிரகம், பாம்பு கிரகம், எப்ப வந்துட்டு கொடுப்பாங்க எப்ப கெடுப்பாங்கன்னு தெரியாது. சோ இந்த அமைப்புகள் அனைத்தையும் வச்சு கணக்கிட்டு பாக்குறப்ப மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரியவர் இவர். இப்போ உங்க ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசியான மீனத்துக்கே வர்றதுங்கிறது இது ஏழரை சனி, உங்களுக்கு ஜென்ம சனியுடைய காலகட்டம். அதே சமயம் இது குருவுடைய வீடுங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய குரு ராகு பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுங்க, கவனிக்கப்பட வேண்டியதா இருக்கு. சோ சனீஸ்வர பகவான் ஏதாவது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கணும்னு நினைச்சாங்கனாக்க இந்த குரு பகவானும் ராகு கேதுவும் உங்களை பாதுகாத்து நிக்கிறாங்க.
சனீஸ்வர பகவானே, நீங்க தப்பு பண்றீங்க, மீனராசி உங்களுக்கு இடம் கொடுத்திருக்கு, இவங்களை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்காதீங்க, இதை கொஞ்சத்துக்கு நீங்க செய்யணுங்கிற விஷயத்த செய்யுங்க, நாங்க வந்து தடுக்கிற விஷயத்துல கவனமா இருந்துக்கிறோம்னு சொல்றாங்க. சோ இந்த கிரக அமைப்பின் காரணமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்க சந்தோஷம் நிறையும் காலகட்டமா மாறும். வீண் ரோஷம் இருக்கக்கூடாது. இதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, அலுவலக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அனுகூலமான காற்று வீச தொடங்கும். கூட இருக்கிறவங்களுடைய ஆலோசனையை ஏத்துக்கோங்க. மத்தவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து அலட்சியம் செய்யக்கூடாது. அதே மாதிரி உழைப்புல சலிப்பு இருக்கக்கூடாது. உழைப்புல மட்டும் சலிப்பு இல்லாம உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா உயர்வுங்கிறது நிச்சயங்க. அதே மாதிரி பணியிடங்கள்ல உங்களுடைய ரகசியங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. மீனராசிக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லலையா, எக்க இருந்து கூட இந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு. உங்களுடைய ரகசியங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வீட்டுல நிம்மதியான சூழ்நிலை நிலவும். ரத்த பந்த உறவுகளால உங்களுக்கு பெருமைகள் சேரும். வாரிசு விஷயத்திலையும் அலட்சியம் கூடாது. வரவை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. ஆடை ஆபரணம் சேரும். சுபகாரியங்கள்ல பெரியவங்களுடைய வழிகாட்டுதலை கேளுங்க. செய்யக்கூடிய வியாபாரத்தை இல்ல எந்த தொழில் செய்தாலும் சரிங்க, அதுல வந்து உங்களுடைய நேரடி கவனம் இருக்கணும், ரொம்ப முக்கியம். யாரையும் நம்பக்கூடாது. ஒப்பந்தங்கள் எதுவா இருந்தாலும் சரி நிதானமா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வந்து அவசரப்படுத்துது அப்படின்னா அதை விட்டு சுத்தமா ஒதுங்கி நில்லுங்க. வேண்டாம்ப்பா, இல்லப்பா எனக்கு தேவையில்லைன்ட்டு விட்டுட்டு வந்துருங்க. கோடி ரூபாய் உனக்கு வருமானம் வரும்பா, அப்படிப்பா இப்படிப்பான்ட்டு அந்த பகட்டு ஏதாவது ஒண்ணு வந்து உங்களை உற்சாகப்படுத்துற மாதிரி வருதுனாவே நீங்க உஷாரா இருக்கணும். அது வேற அரசு துறையில இருக்கீங்க, அரசியல் சார்ந்த விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அமைதியை கடைபிடிக்கணும், என்னன்னா சரி. அதே மாதிரி யாருக்காகவும் சட்ட திட்டங்களை கனவுல கூட மீறக்கூடாது, இதுல உஷாரா இருந்துக்கோங்க. அதே மாதிரி கலைத்துறை படைப்புத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா வாய்ப்புகளை அலட்சியத்தாலா விரட்டி விட வேணாம். வரக்கூடிய வாய்ப்பு சின்ன வாய்ப்பா இருந்தா கூட அதை பயன்படுத்துங்க. அது வந்து பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு உங்களுக்கு வழி கொடுக்கும். அது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில எழுந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களை நீங்க பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பழுது பார்த்து உடனுக்குடனே சரி பண்ணி வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. ரத்த அழுத்தம், இந்த பரம்பரை உபாதை, ஹார்மோன் பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்ததுன்னா உடனடியாக டாக்டர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்ய விசேஷ நன்மைகளை கொடுப்பார். இவர் என்ன ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இவர் வந்து பெயர் போனவர் இல்லையா? மீனராசி வந்து ரொம்ப கடினமா உழைச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா? விநாயகர் பெருமானை சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய கஷ்டங்களுக்கு, கண்ணீருக்கு இவர் சாதாரணமா தீர்வு கொடுப்பார். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறையாவது கீழ் பெரும் பள்ளம் சென்று கேது பகவானை ஆராத்தி விட்டு வருவது, அதாவது கேது பகவானுக்கு வழிபாடு வச்சுட்டு வர்றது கேடில்லாத நன்மைகளை தொடர்ந்து கொடுக்கும். புரியுதுங்களா? சனீஸ்வர பகவானுக்கு இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொன்னவர் யாரு? விநாயகர் பெருமான். சோ இவருடைய வழிபாடு உங்களுக்கு பாதுகாப்பை பெருமளவு கொடுக்கும்.
கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு அடுத்தபடியா கொஞ்சம் வந்துட்டு அசுப கிரகங்கள். ஆனா அந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணுன்ற நிலையில நிக்கிறார். சோ இவருடைய வழிபாடும் உங்களுக்கு ஈடு இணை இல்லாத பாதுகாப்பை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். சோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு மீனராசிக்கு பலம் சேர்க்கும், பயன் கொடுக்கும். புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க, திட்டமிட்டு செயல்படுங்க, எல்லா விஷயத்திலுமே பொறுமையா இருங்க. நிறுத்தி நிதானமா எதுல ஈடுபட்டீங்கனாலையும் உங்களுக்கான நல்லது கெட்டதை சனீஸ்வர பகவான் தெளிவுபடுத்தி கொடுத்துருவாரு. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்காங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். சோ மீனராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னக்கா, ஜென்ம சனியாகவே இருந்தாலும் நீங்க பாதுகாப்பு உணர்வோட இருக்கணும். எந்த இடத்துலயும் பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துலயுமே விழிப்புணர்வோடு செயல்படுங்க. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா விரைய சனியா இருந்தாரு, இப்ப வந்து ஜென்ம சனியா மாறாரு. 100க்கு 50% உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களே நடக்கும். அந்த 50% பலன்களை தான் நம்ம வந்து மாத்திக்கணுங்க, உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும். பொதுவா நீங்க ரொம்ப அமைதியானவங்க, எல்லா விஷயத்திலுமே இன்னும் பொறுமையை கடைபிடிங்க. உங்க வேலையில மட்டும் அதிகமா கவனம் செலுத்துங்க. அது ஒரு வண்டி வாகனத்துல பயணம் பண்றீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருங்க, வேகத்தை குறைச்சிக்கணும், இது நன்மை கொடுக்கும். அடுத்த பொருளாதார ரீதியா பார்த்தோம்னாக்கா ஏற்கனவே 2.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வருமானம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து விரயமே ஆகியிருக்கும். பணத்தட்டுப்பாடு அதிகமா பார்த்திருப்பீங்க, கடன் மேல கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. திருமணம் ஆகாத இளைஞர்களா இருந்து அப்படின்னாக்க வெளியில போறதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதுவே வேலைக்கு போறீங்க அப்படின்னாக்க வீடு, அலுவலகம் இப்படி மட்டும் இருங்க. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணப்பற்றாக்குறையை நீங்க வந்து சரி செய்ய முடியும். அதே மாதிரி வருமானத்துக்கு ஏற்ப செலவு செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா செலவை குறைச்சிக்கிட்டு சேமிக்க கத்துக்கோங்க. கடன் வாங்குறத சுத்தமா விட்டுடணும். அதே மாதிரி அத்தியாவசிய தேவைக்காக மட்டுமே கடன் வாங்கணும். தேவையை தாண்டி ஒத்த பைசா நீங்க கடன் வாங்கலாம் சரிங்க, அது உங்களுக்கு பிரச்சனையா வருங்கிறத உணர்ந்துக்கோங்க. பொதுவா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கத்து கொடுத்துருவாரு. இவரால உங்களுக்கு கஷ்டம் மட்டுமே நினைக்காதீங்க, நிறைய அனுபவத்தை கொடுக்குவாரு. இதனால நிறைய இடங்கள்ல உயர்வையும் கொடுப்பாரு. இவர்கிட்ட வந்து ஒழுக்கமா நடந்துக்கணும், கடினமா உழைக்கணும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுப்பாரு. உங்ககிட்ட உண்மையை மட்டும்தான் எதிர்பார்ப்பாரு. இது திருமண பந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அப்படிதாம்மா இருக்குன்னு சொல்றீங்களா, கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோபம் வந்து கொஞ்சம் அதிகமா வரும், அது வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கணும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுட்டாவே போதும், சண்டை சச்சரவு வராது. அதே மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறப்ப கவனம் தேவை. மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ அன்பா பேசி பழகுங்க. குடும்பத்துல குழப்பம் வரக்கூடாது அப்படின்னாக்கா குடும்பத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. அம்மா அப்ப அக்கறை இல்லையான்னு சொல்றீங்களா? அப்படி கிடையாதுங்க. கோபத்தினால குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கஷ்டமா கடுமையா நடந்துக்கிறீங்க, அது வேணாம். அதே மாதிரி எதிர்காலத்தை நினைச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்னேறதுக்கு திட்டம் தீட்டுங்க. காதல் வாழ்க்கையா இருந்தீங்கன்னாக்கா கட்டாயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். காதல்ல புரிதல் ரொம்ப அவசியம். இது வேலையை எடுத்துட்டோம்னாக்கா எந்த வேலையா இருந்தாலும் சரி கடினமா உழைங்க. உங்க திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இது. அலுவலகத்துல கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. மேல் அதிகாரி கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வேலை பளு அதிகமாகும், மன அழுத்தம் கூட ஏற்படும். ஆனா இது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம்.
எந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுமோ அதுல கவனம் செலுத்துங்க. உங்களால முடிக்க முடியுமா அந்த வேலையை மட்டும் பண்ணுங்க. முடிக்க முடியாத வேலையை இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்தணும், படிக்கணும். சந்தேகத்திற்கு இடம் இருந்துச்சுனாக்கா ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். பயத்தை விட்டுடணும். கடினமா முயற்சி பண்ணுங்க. அப்படி முயற்சி செஞ்சு படிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு பாடத்திற்குமே வந்துட்டு நேரம் ஒதுக்கி படிக்கணும். விடாமுயற்சியோட படிச்சீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் உங்களுக்கு துணை நிற்பார். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும், உடற்பயிற்சி பண்ணணும், யோகா பண்ணணும், எல்லா விதங்களையும் கவனம் வேணும். நடைப்பயிற்சி கூட பண்ணணும். நம்மளோட ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய குடிப்பழக்கத்தை சுத்தமா தவிர்த்தணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். பழங்கள், காய்கறிகளை அதிக அளவு சேர்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து முதுகு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப அவசியம். அடுத்து காதலை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிதல் இருக்கணும். உண்மையான காதலுக்கு சனி பகவான் பச்சை கொடி தான் காட்டுவார். உண்மையான காதலை இவரே சேர்த்து கூட வைப்பார். திருமணத்தை மீறி உறவு வச்சிருவங்களை காட்டி கொடுத்துருவார். அதே நேரத்துல அதுக்கான தண்டனையும் கொடுப்பார். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. உங்க துணைக்கிட்ட எதையும் மறைக்காதீங்க. அவங்களுக்கு உண்மையா நடந்துக்கோங்க. எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதுல கவனம் செலுத்துங்க. காதல் உறவுல கவனமும் எச்சரிக்கை ரொம்ப அவசியம். காதல் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இரண்டு பேருக்கு இடையில வந்து புரிதல் ரொம்ப அவசியம். கருத்து வேறுபாடை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்றேன். சனீஸ்வர பகவானுக்கு இதுதான் பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத நம்ம தெளிவுபடுத்தியிருக்கோம். அதை பார்த்து எது வேணுமோ எது வேணாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், வாரந்தோறும் சனிக்கிழமைகளை ஊனமுற்றவங்களுக்கு சாப்பாடு தானம் செய்யணும். சனிக்கிழமைகளை விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சனிக்கிழமைகளை உங்களால் முடிஞ்சதுனாக்க துப்புரவு தொழிலாளர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, உணவு உடை தானம் கொடுக்கறது பண்ணலாம். அது மாதிரி ஏழையா இருக்காங்க பார்த்தீங்களா, வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்கறதெல்லாம் உங்களுக்கு உணவு உச்சபட்ச உயர்வை கொடுப்பார் சனீஸ்வர பகவான். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களிலிருந்து சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறாருங்கிறத உணர்ந்திருப்பீங்க. பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். உயர்வை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணுங்க. உண்மைக்கும் உழைப்புக்கும் என்னைக்கும் சனீஸ்வர பகவான் உற்ற நண்பனாக உங்களை உயர்த்தி பிடிப்பார். வாழ்த்துக்கள். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.